SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுன ராசிக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் நான்காம் இடமான கன்னி ராசிக்கும் அதிபதியே வந்து புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வருமானம் தரக்கூடிய அந்த இடத்துல இப்போ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இது மிக மிக சிறப்பு. வருமானங்கள் அதிகரிக்கும், எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும், எதிர்பார்த்த இடத்திலிருந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், எதிர்பார்த்த இடத்திலிருந்து தொழிலுக்கான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி வந்து மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமே எல்லாத்தையும் சாதிச்சுக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டயத்துல இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ராசி அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான். இது இன்னும் சிறப்பு. ஏன்னா உங்களுடைய பேச்சு திறமை அவ்வளோ அழகா வந்து வெளிப்படும். இரண்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இந்த வாரம் ஆரம்பத்துல சஞ்சாரம் பண்றாரு. லாபங்கள் அதிகரிக்கும். எப்படி துணிக்கடைகள் வச்சு இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு கடைகள் வச்சு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் வந்து தேடி வரும். கலைத்துறையில நடிகர்களாக இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில வந்து காமெடியனாக இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனிலேருந்து அழைப்புகள் எல்லாமே வந்து வந்து குவியுங்க. ஓகேங்களா? உங்களுடைய திறமையான நடிப்பு, திறமையான பேச்சு, நகைச்சுவையான பேச்சு, இதன் மூலமா வந்து மக்களை கவர்ந்து மக்களை வந்து மக்களுடைய பேராதரவு பெறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து முன்னேற்றங்கள் முன்னேற்றங்கள் பெரிய லெவல்ல ஏற்படும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வருமானத்துல குறைவுகள் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னா வந்து சூரிய பகவான் தான். அவர் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிரன், சூரியன், ராசி அதிபதி புதன், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அரசாங்கத்தின் மூலமாக நல்ல வருமானம் இருக்கு. அரசு அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திலே வேலை பார்க்குறவங்களுக்கும் சரிதான், இந்த டயத்துல உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதன் மூலமா வந்து வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய தந்தையின் சொத்தின் மூலமா வந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு. தந்தை வழி சொத்து ரொம்ப நாளா விற்காம ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்துட்டே இருந்ததுப்பா, அது வந்து கரெக்டாக நம்ம நினைச்ச மாதிரியான ஒரு ஒரு ரேட்டு வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதனாலேயே கொஞ்சம் லேட்டாக இருந்துகிட்டே இருந்தது. அது எல்லாமே வந்து இந்த டயத்தில் கரெக்டாக நடக்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதி வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல வார ஆரம்பத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. லாபங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் நினைச்ச மாதிரியான விஷயங்கள் நினைச்ச மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வருவார். ஒரு ரெண்டு மூணு நான்கு அதாவது ரெண்டு மூணு நாட்களுக்கு பிறகு புதன்கிழமைக்கு அப்புறம் அந்த டயத்தில் மட்டும் வந்து கொஞ்சம் இந்த வரவு செலவுகள், இது மாதிரி கணக்கு வழக்குகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
இரண்டாம் இடத்திலிருந்து ராசி அதிபதியான புதன், மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். இவங்களுடைய இரண்டாம் இடத்திலிருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுது. கொஞ்சம் ஓரளவு வேலை தேடுறவங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ராசி அதிபதி இருக்கக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துல பதியுது. எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியா, அதாவது உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி. பாக்யாதிபதி யாரு? பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானத்துல வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து ராசி அதிபதியா இருக்கக்கூடிய புதன், அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை எட்டாம் இடத்துல பதியுது. எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து பொருள் வரவுகள் வரும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா, ரொம்ப நிதானமா எந்த ஒரு செயலா இருந்தாலும் வந்து நீங்க அணுகுங்க. அதனால ரொம்ப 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 நல்லது. பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், அதாவது பாக்கியாதிபதியே பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல மிதுன ராசிக்காரங்க வந்து திருமணம் தொடர்பான விஷயங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இதமாரிலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணணும். குடும்பத்தையே வந்து கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்துடும். அதனால பார்த்துக்கங்க. தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. தொழிலை எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வரும். ஏன்னா தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழிலை வந்து பெரிய லெவலில் வந்து ஒய்டாக பண்ணலாமா, பெரிய லெவலில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் ஐடியாக்கள் எல்லாமே வச்சுருப்பீங்க. அது எல்லாமே வந்து கவனமாக கவனமாக பார்த்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரத்தில் மிதுன ராசிக்காரங்க துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்புங்க. துர்க்கை வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கிற தொல்லைகள் விலகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதை நோக்கி வந்து நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். அதில் இருக்கிற தடைகளை விலகும். ஒரு திருமணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தோம், அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்கு. அந்த தடைகள் எல்லாமே விலகும் துர்க்கை வழிபாடு பண்ணும்போது. இது இது மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ்.